குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரி. சனிக்கிழமைங்கிறதுனால நமக்கு எப்பொழுதுமே தினம் ஒரு பெருமாள் தரிசனம். அதில் வந்து பத்மாவதி தாயாரோட திருவேங்கடமுடையான் தரிசனம். இப்பொழுது ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருப்பதினால் சக்தி வழிபாடு. அதனால் வந்து நம்ம தாயாரை சிங்கமுகத்தோடு மகிஷாசுர மர்தினி வாராகி தாயாரை நாம் இப்போ வந்து ரெண்டையும் சேர்த்து நம்ம இது பண்ணுறோம். அதனால் நம்ம என்ன சொல்வது, அவ்வளவு அழகாக இன்று ஆஷாட நவராத்திரியின் 3ஆம் நாள் வாராகி தாயார். நேற்றே நான் வாராகியினோட இதெல்லாம் போட்டிருக்கேன். இந்த அப்படியே இருங்க, இது எடுக்க முடியல, ஒரு கையை பிடிச்சிட்டு. இப்போ ரெண்டு பேரும் சரியாக நல்லா தெரியுறாங்களா? தாமரை மலரிலே வீற்றிருக்கும் நமது திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயார் அம்மன் மகிஷாசுரமர்த்தினி சக்தி தேவி சிம்ம வாகனத்திலே அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆஷாட நவராத்திரி இலை, புஷ்பம், பழம், தண்ணி இவை எதையேனும் யார் பக்தியுடன் சமர்ப்பிக்கின்றாரோ அதில் நான் திருப்தி அடைகிறேன். நேர்மையற்ற பக்தியை நான் ஏற்பதில்லை. கீதை. இப்போ வந்து இன்றைக்கி பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வந்து ரொம்ப உலக பிரசித்தி பெற்றது தேர் திருவிழா, உங்களுக்கே தெரியும். அது இன்று நடைபெற்றது. நேற்று அதாவது மாலை லைவ்லேயே கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது 3 தேரோட்டமும். புவனேஸ்வரி கவசத்தை நாம் எல்லாரும் அடிக்குதுங்க. அங்குச பாசமேந்தி அபயமே வரதம் தாங்கும் பங்கைய கரத்தால் பீதாம்பரமணி இடையால் பொற்பூன் பைங்கள் நிரம்ப பூண்டால் 16 கலையெழுத்து பொங்கிய ஓரெழுத்தால் புவனேசி பாதம் போற்றி. கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய் கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவாய் மாதாவின் கவசத்தை மங்களம் பெருகிடவே மங்கள கணபதியை மகிழ்ந்தன கருள்வீரே பஞ்சமுக கணபதியே மனமாச. ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அழகான ஆஷாட நவராத்திரி சனிக்கிழமை நமக்கு வந்து இன்று வந்து 3ஆம் நாள் ஆஷாட நவராத்திரி. சக்தி தேவியாக நாம் வழிபாடு பண்ணி செய்கின்றோம். புக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்காத விட்டுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பிள்ளையார் இந்த இது வந்து இன்றைக்கி இப்போ கிடச்சிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையார் பிள்ளையார் பேர் முழுசாக இந்த பாடல் கிடைக்கல, இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்குது. திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயாரோடையும் இன்று அம்மன் வழிபாடு ஆஷாட நவராத்திரி. நேற்றே வாராகி தாயாரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இன்று சிம்ம வாகனத்திலே பவனி குடிகொண்ட பவன் சிம்ம வாகனத்திலே வீற்றிருக்கும் சக்தி தேவி அம்மா மகிஷாசுர மர்த்தினி வாராகி தாயார் இன்று நாம் சனிக்கிழமையிலே நாம் இன்று தரிசனம் செய்கின்றோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மீதிலே அரச மரத்து அடியிலே, ஆற்றங்கரை மீதிலே அரச மரத்து அடியிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனின் அண்ணனான பிள்ளையார், ஆறுமுக வேலனின் அன்னையான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுகன் தம்பியே மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும், மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவள் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார் கருணையின்றி தின்னுவார் கருணை மாறி பொழியுவார். கலியுகத்து விந்தையை காண வேண்டி அனுதினம், யுகத்து விந்தையை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுட்டுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். தொல்லை நீக்கி இன்பம் சேர்க்க தொழுது பாடி ஆடுவோம், தொல்லை நீக்கி இன்பம் சேர்க்க தொழுது பாடி ஆடுவோம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். புவனேஸ்வரி கவசம். அங்குச பாசமேந்தி அபயமே வரதம் தாங்கும் பங்கைய கரத்தல் பீதாம்பர மன்னிகையால் பொற்பூன் பைங்கள் நிரம்ப பூண்டால் 16 கலையெழு இங்கிய ஓர் எழுத்தால் புவனேசி பாதம் போற்றி. கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய் கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவார். மாதாவின் கவசத்தை மங்களம் பெருகிடவே மங்கள கணபதியை மகிழ்ந்தன கருள்வீரே. பஞ்சமுக கணபதியை மனமாசறுத்து அருளி வல்லபை கணபதியை வல்வினைகளை போக்கிடுவாய்.
மகத்தான உன்னருளை மாறிபோல் ஒளிந்திட்டு பூலோகம் உய்வு பெற புவனேசி கவசமேவாய். புவனேசி தாயே புவனமெல்லாம் உய்வு பெற புண்ணியத்தால் உன்னாமம் போற்றுகின்றேன் கேட்டிடம்மா. பத்மாவதி தாயாரே, பார்வதி தேவியே, சிம்ம வாகனத்திலே வீற்றிருக்கும் எங்கள் தேவியே, என் ஹிருதயத்துள்ளிருந்து என் அறிவாகிய நீ சீர்மிக மாதாவே சீக்கிரம் வந்திடம்மா. பாக்கியம் பல வேண்டி பகர்கின்றேன் கவசத்தை பாலாம்பிகை தாயே பரிவுடனே வந்திடம்மா. படைப்புக்கு முன்புள்ள பராசக்தியை கேள் பாலன் இவனையுமே பார்த்து நீ ரட்சிப்பாய். மூவர்கள் போற்றி ஏத்தும் முதல்வியே புவனேசி, தேவாதி தேவர்கள் தேவி உன்னை வழிபட்டு சாகா வரம் பெற்ற சர்வசக்தி என புகழும் லலிதாம்பிகை தாயே சடுதியில் வந்திடம்மா. சிம்ம வாகனத்திலே வீற்றிருக்கும் எங்கள் தாயே, மார்க்கண்ட மாமுனிவர் மகான் துர்வாசரிசி அகஸ்தியரிசி போன்றோர் அன்னையுன்னை வழிபட்டே இன்றும் இருந்து கொண்டு இவ்வுலகிற்கு அருளுகின்றனர். என்னவென்று நான் உரைப்பேன் என் தாயே உன்மகிமை வாராகி தேவியே வந்திப்பேன் உன்னடியே. பாதம் நக விரலை பார்வையால் நீ காத்திடுவாய். முழங்கால் இரண்டையுமே மலைமகளே காத்திடம்மா. தொடைகள் இரண்டையுமே துர்க்கையே காத்திடம்மா. பின்புறத்தை நாரசிம்மி பிறழாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வலிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணி தாயே என் மார்பையுமே ரட்சிப்பாய். மகேந்திரபுரி சுந்தரி நீ மனதை காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேஸ்வரி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தை மாகேத்திய முகத்தை காத்திடுவாய். தலையை தாட்சாயணியை காத்திடுவாய். அம்மா தாயே சரணம். வாராகி தாயே. புவனேசி என்றாலே பொன்கிணமே புண்ணியமே பெருகிடமே. புண்ணிய புருஷர்கள் புவனேசி திருநாமம் போற்றிடுவர், போற்றியுமே புண்ணியத்தை பெருக்கிடுவர். திருவடிகள் பற்றிடுவர், திருநாமத்தை ஜெயித்திடுவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் சப்போர்ட் கொடுங்க. NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. திருவேங்கடமுடையான் பத்மாவதி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாயகன் சிம்மவாகினி தேவியே எங்களை காத்திடுவாய், எங்கள் கஷ்டங்களை தீர்த்திடுவாய். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்று பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. துளசி தான் அவருக்கு. இந்நேரத்துக்கு மேலே துளசியை பிக்கக்கூடாது. துளசி செடியிலிருந்து துளசியை வாங்கி கொடுங்க. வாராகி தாயாரை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. சப்த கன்னிமார்களில் ஐந்தாவது தாயாராக இருக்கும் ஆஷாட நவராத்திரி தேவியின் இன்று நாயகி அவரை வழிபாடு பண்ணுங்கள். அப்படி துளசி வாங்கி தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தருகின்றேன், நல்ல தகவலை தருகின்றேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் ரோஜா, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, சம்மங்கிப்பூ, சண்பகப்பூ, ரோஜா, அரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். NS VLogs-ஐ சப்போர்ட் பண்ணுங்கள், NS VLogs-ஐ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.